ஹலோ சொந்தங்களே, வணக்கம் அண்ட் welcome on channel. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சப்ஸ்கிரைபர் லோ பட்ஜெட்டில் ஒரு கடையோட வீடு இருந்தால் கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதுக்கேற்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா 30 அடி ரோட்டுக்கு மேலே ஒரு கடை ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1 BHK வீடு வந்து பார்த்தீங்கன்னா விலைக்கு வந்திருக்குங்க. ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட்டில் கொண்டு வந்திருக்குங்க. இந்த வீடு எக்ஸாக்டாக எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு கோயம்புத்தூர் சரவணம்பட்டி ஐடி கம்பெனிக்கு நியரஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா 2 கிலோமீட்டரில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. லோ பட்ஜெட்டில் பார்க்குற சொந்தங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விட்ருங்க. கண்டிப்பாக இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது உங்களுக்கு. ஒரு 1 BHK வீடு ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஷாப்பு, 10க்கு 10 ஷாப்பு, இந்த மாதிரி ஒரு வீடு தொலை விட்டுக்கிற சொந்தங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டக்குன்னு ஷேர் பண்ணால் 1 இயர் ஓல்டு ஹவுஸுங்க. ஒரு வருடமே ஆன வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. வாங்க சொந்தங்களை இந்த வீடியோ கிளிப் இந்த வீடியோட ஃபுல் ரிவ்யூ பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. 20க்கு 40 டைமென்ஷனில் 800 ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா 1.84 சென்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 650 square feet build up area plan பண்ணி இந்த வீட்டை நச்சுன்னு மாதம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10க்கு 10 ஷாப்பு ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1 BHK வீடாக கன்வெர்ட் பண்ணி சூப்பராக கட்டியிருக்காங்க. 30 அடி ரோட்டுக்கு மேலே இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. இந்த வீட்டோட செம ப்ளஸ் பாயிண்ட்டே அதுதாங்க. ப்ளஸ் வந்து ஷீட்டு மேலே ஷீட்டு போட்டு கொடுத்துருக்காங்க, கூலிங் ஷீட்டு. அதேமாதிரி 10க்கு 10 ரூம் வந்து பார்த்தீங்கன்னா ஷாப்புங்க. 2 EB line இருக்குங்க. கமர்ஷியல் லைன் ஒன்று இருக்குங்க. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டு லைன் ஒன்று இருக்குது. மொத்தம் 2 EB line இருக்குங்க. டிடிசி இருக்குங்க, பிளான் அப் இருக்குங்க. போர்வெல் வந்து பார்த்தீங்கன்னா 300 அடி போர்வெல் போட்டிருக்கிறாங்க. ப்ளஸ் வந்து ட்ரிங்கிங் வாட்டர் கனெக்ஷன் இருக்குங்க. எல்லா வசதியும் கொண்ட ஒரு வீடு விற்பனைக்குங்க. 8க்கு 16 இன்ச்சில் வந்து பார்த்தீங்கன்னா போர்ட்டியை கொடுத்துருக்காங்க. தாராளமாக ஒரு கார் நிப்பாட்டலாங்க, அந்தளவுக்கு நிப்பாட்டி கொடுத்துருக்காங்க. வாட்டர் டேங்க் சம்பு வந்து பார்த்தீங்கன்னா 6 லிட்டர் கெப்பாசிட்டி கொண்டு சம்பு கொடுத்துருக்காங்க. ட்ரிங்கிங் வாட்டர் கனெக்ஷன் நமக்கு இருக்குங்க. அத்திக்கடவு வாட்டர் கனெக்ஷன் இருக்குங்க. கமர்ஷியல் லைன் தனியாக இருக்குங்க. இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ரெசிடென்டல் லைன் தனியாக இருக்குங்க. 2 EB connection, ஒரு போர்வெல் இருக்குங்க. நமக்கு மோட்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிட் பண்ணி கொடுத்துருக்காங்க. நார்த் ஃபேஸிங் சைட்டில் நார்த் ஃபேஸிங் என்ட்ரன்ஸ் வச்சு கொடுத்துருக்கிறது இந்த வீட்டோட சிறப்பம்சங்க. லாபம் நன்ற லாபம்னு சொல்லிட்டு 2 கிரானைட்டில் கல் வச்சு கொடுத்துருக்காங்க. டீக்குள்ள நல்ல ஒரு பெரிய டோர் கொடுத்துருக்காங்க. நம்ம சேனலில் புதுசாக பார்க்குற சொந்தங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. நம்ம மெயின் டோர் ஓப்பன் பண்ணி உள்ளே போனால் பார்த்தீங்கன்னா நமக்கு 10க்கு 16 சைஸில் நமக்கு லிவிங் ஹால் நமக்கு ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. இந்த வீடு கட்டி ஒரு வருடமே ஆன வீடுங்க, விற்பனைக்கு வந்திருக்கு. அர்ஜென்ட் சேல் ஒன்லிங்க, அர்ஜென்ட் சேல் தாங்க. நமக்கு அக்னி மூலையில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா 10க்கு 6ங்கிற சைஸில் காம்பேக்டாக நமக்கு ரேக்ஸ் அண்ட் லாப்ஸில் வச்சு டைல்ஸ் ஒர்க்கில் பண்ணி நேர்த்தியாக கொடுத்துருக்காங்க. லோ பட்ஜெட்டில் சோலார் வீட்டுக்கு சொந்தங்களுக்கு இந்த வீடியோவை டக்குன்னு ஷேர் பண்ணி விட்ருங்க. அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த வீட்டோட ஃபஸ்ட்டு பெட்ரூம் வந்து நமக்கு 10க்கு 10 சைஸில் காம்பேக்டாக கொடுத்துருக்காங்க. விண்டோஸ் வந்து போதுமான அளவுக்கு வச்சு 2 விண்டோஸ் வச்சு கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரியான லோ பட்ஜெட் வீடு வந்து பார்த்திங்கன்னா வேணுங்கிறவங்க மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க சொந்தங்களே. பூஜா செட்டப் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நார்த் ஃபேஸிங்கில் பூஜா செட்டப் கொடுத்துருக்காங்க. ஹாலில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா காமனாக பாத்ரூம் வச்சு கொடுத்துருக்காங்க. இந்தியன் டைல் தாங்க போட்டிருக்கிறாங்க.
டிடிசி போர் பிளான் அப்பு போர் இல்லாமல் இருக்குங்க. பேங்க் லோன் வேணும்னா பஸ் ஃபெசிலிட்டி வேணாலும் பண்ணி தரப்படுங்க. லோ பட்ஜெட்டாக பார்த்துட்டு இருக்க சொந்தங்களுக்கு, சில்சஸ் சரவணம்பட்டி IT company பக்கத்தில் பார்த்துட்டு சொந்தங்களுக்கு இந்த வீடு செம ஆப்டாக இருக்குங்க. கடை வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 10க்கு 10 சைஸில் கொடுத்துருக்காங்க. இங்கே லாப்ஸ் அண்ட் ரேக்ஸ்லாம் நிறைய வந்து வச்சு கொடுத்துருக்காங்க. இது ரூமாக பெட்ரூமாக கன்வெர்ட் பண்ணுற மாதிரி இருந்தால் பெட்ரூமாக கன்வெர்ட் பண்ணலாங்க. அவுட்டர் ஸ்டேர்கேஸ் கொடுத்துருக்கு. இந்த வீட்டோட சிறப்பம்சங்க. ஏன்னா பில்லர் போட்டு தான் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. மேலே வேணாலும் நம்ம ரூம் எடுக்கிற மாதிரி எடுத்துக்கலாங்க. மேலே வந்து பார்த்தீங்கன்னா துவைக்கிறகள் போட்டு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா 2000 டேஸ் ஓவர் டேங்க் வந்து பார்த்தீங்கன்னா வச்சு கொடுத்துருக்காங்க. 30 ரோட்டுக்கு மேலே இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. இந்த வீட்டோட மொத்த விலை வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ரொம்ப ரொம்ப குறைந்த விலையாக 35 லட்ச ரூபா தான் சொல்கிறாங்க. இந்த வீடு வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன் நம்பர் கால் பண்ணி புக் பண்ணிங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணி விட்ருங்க. கண்டிப்பாக இந்த லோ பட்ஜெட் அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், தேவைப்படலாங்க.